அணு கண்காட்சி 2025 அணுக்கரு ஆற்றல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்பாக்கத்தில் உள்ள இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தில் IGCAR நிதியுதவி செய்யப்படும் ANU expo 2025 அணுசக்தி விழிப்புணர்வு திட்டம் கே. கோவிந்தசாமி திறந்தவெளி அரங்கத்தில் வெற்றிகரமாக தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கிடையே அணுசக்தியின் முக்கியத்துவம் மற்றும் பயன்பாடுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாகும். தொடக்க விழா நிர்வாக இயக்குநர் டாக்டர் அசோக் பக்தவாச்சலம் தலைமையில் திருமதி ஜலஜா மதன் மோகன் தலைமையில் ரிப்பன் வெட்டும் விழாவுடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து அணு எக்ஸ்போ அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. மேலும் IGCAR குழுவிற்கும் KITE குழுவினருக்கும் இடையே ஒரு இணையான கலந்துரையாடல் நடைபெற்றது. கே.ஜி.ஐ.எஸ்.எல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் முதல்வர் டாக்டர் எஸ். சுரேஷ்குமார் வரவேற்புரை ஆற்றி கூட்டத்தினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்வை நடத்துவதில் பெருமைப்படுவதாகவும் இன்றைய வேகமான உலகில் அறிவியல் விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். அவரது ஊக்கமளிக்கும் வார்த்தைகள் இந்நாளுக்கு நேர்மறையான மற்றும் உற்சாகமாக அமைந்தது. மரியாதை மற்றும் பாராட்டுக்கான அடையாளமாக டாக்டர் அசோக் பக்தவாச்சலம் IGCARஇன் பிரமுகர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார்.
பாராட்டு விழாவிற்கு பிறகு கேஜி இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் அசோக் பக்தவச்சலம் தலைமை உரை நிகழ்த்தினார்.
பதிலுக்கு இளைய தலைமுறையினர் இணைவதற்கான வாய்ப்பிற்காக IGCAR குழு தங்கள் பரஸ்பர நன்றியை தெரிவித்துக் கொண்டது. அவர் கூட்டத்தினரையும் IGCAR குழுவினரையும் அன்புடன் வரவேற்றார். அணுசக்தி மற்றும் அதன் அமைதியான பயன்பாடுகளை ஊக்குவிப்பதில் அவர்களின் இடைவிடாத முயற்சியையும் பாராட்டினார். வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்கள், குறிப்பாக அணு அறிவியல் துறையில் இளைய தலைமுறையினருக்கு கல்வி கற்பதன் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். ஆர்வத்தால் இயங்கும் கற்றலின் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்தார். மேலும் நாட்டின் வளர்ச்சிக்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்குவதற்காக அறிவியல் மற்றும் ஆராய்ச்சியில் தொழில் வாழ்க்கையை தொடர மாணவர்களை ஊக்குவித்தார். அவரது தொலைநோக்கு பார்வை கொண்ட உரை பார்வையாளர்களை ஊக்கமளித்ததோடு நிகழ்வின் நோக்கத்தையும் மேலும் வலுப்படுத்தியது. கண்காட்சியில் உற்சாகமான பங்கேற்பு காணப்பட்டது. முதல் நாளில் பல்வேறு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 3000 மாணவர்கள் வருகை தந்தனர். ஊடாடும் கண்காட்சியின் மற்றும் நிபுணர்களின் பேச்சுகளின் மூலம் அணுசக்தியின் பயன்பாடுகள் மற்றும் முக்கியத்துவம் குறித்து மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை மாணவர்கள் பெற்றனர். தொழில்நுட்ப அமர்வுகள் அன்றைய முக்கிய சிறப்பம்சமாக அமைந்தன. IGCARஇன் TCPASஇன் மூத்த அறிவியல் அதிகாரி மற்றும் தலைவர் திருமதி ஜலஜா மதன் மோகன் அணு அறிவியலின் அன்றாட பயன்பாடுகள் குறித்து வெளிச்சம் போட்டு காட்டி சிறப்புரையும் தொழில்நுட்ப விரிவையும் நிகழ்த்தினார். இதற்கு இணையாக பள்ளி மாணவர்களுக்கு கேஜிஐஎஸ்எல் குழுவினரால் வேடிக்கையான மற்றும் ஈடுபாடுடன் கூடிய செயல்பாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. இது அவர்களை நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக ஈடுபடுத்தி மகிழ்வித்தது. அணு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் பற்றி அறிவு, விழிப்புணர்வு மற்றும் ஊடாடும் கற்றல் ஆகியவற்றின் கலவையை வழங்கும் ஏஎன்யு எக்ஸ்போவின் முதல் நாள் வெற்றிகரமான மற்றும் வளமான அனுபவமாக முடிந்தது.